ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த பதிவில் ஆடி மாத ராசி பலன்கள் பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ஆடி மாத பலன்கள் தான் சொல்ல போறேன் இப்போ இந்த ஆடி மாத ராசி பலன் சொல்லும்போது பொதுவான பலனும் முன்னாடி சொல்ற சொல்றது வழக்கம் அந்த வகையில் இப்போ உள்ள கிரக நிலைகள் எங்கெங்கே எந்தெந்த கிரகங்கள் இருக்கு அதனால இப்பொழுது பொது பலன்கள் என்ன அதெல்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் பன்னிரெண்டு ராசிக்குள்ள பலன் சொல்ல போறேன் அதுக்கு முன்னாடி என்னுடைய குரு வணக்கம் ஓம் குரு பியோரம நற்பவி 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 ஓம் காஞ்சி வாசாகி வித்மகி சாந்த ரூபாயி தீமகி தன்னோ தந்தை சேகர பிரஜோதயா என்னுடைய ஆத்மா திரு தெய்வமான மகா காளி வணங்குகிறேன் ஓம் காளிகாசாய ஆசாய வித்மிகை மசான வாசிந்த தீமிகை தன்னோ அகோர பிரஜோதிய பொதுவாக ஆடி மாசன்றது அம்மன் மாதம்னு சொல்லுவாங்க ஆடி மாதத்தில் தான் அம்மனுக்கு உண்டான விசேஷம் உண்டு மற்ற எல்லா மாதங்களோட அம்மன் ஆடி மாதத்தில் தான் அம்மனுக்கு அம்மன் இருக்கிற இடங்கள்லாம் எல்லாம் ஆலயங்கள் எல்லாமே திருவிழாவாக இருக்கும் கூழ் ஊற்றுவாங்க தீ மிதிப்பாங்க பொங்கல் வைப்பாங்க குடும்பத்தோடு வந்து கலந்துக்குவாங்க இந்த ஆடி மாதம் பிறக்கும்போது ராசியிலே ராகு பகவான் இருக்கார் ரிஷபராசியிலே குரு பகவானும் செவ்வாய் பகவானும் கடக ராசியிலே சூரியன் புதன் சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார்கள் ராசியிலே கேது அமர்ந்திருக்கிறார் விருச்சிக ராசியிலே சந்திரன் அமர்ந்திருக்கிறார் கும்பராசியிலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார் இதனால் என்ன பொது பலன் ஏற்பட போகுது அப்படின்னு பார்க்கும்பொழுது ரிஷபத்தில் குரு மாறியிருக்காரு இப்போது செவ்வாய் பகவான் வந்து சேர்ந்திருக்கார் கூட அப்போ குருவும் செவ்வாயும் சேர்ந்தால் குரு மங்கள யோகம் ஏற்படுது அப்போது இந்த ஆடி மாதத்தில் குரு மங்கள யோகம் எல்லாருக்குமே இந்த அமைப்பு கிடைக்கும் அப்போது குருமங்கள யோகம் ஏற்பட்டிருக்கும் போது செல்வம் செல்வாக்கு அந்தஸ்தி பதவி உயர்வு இதெல்லாமே கொடுக்கக்கூடியது அந்த குரு குருமங்கள யோகம் பெரும்பாலும் திருமணமும் நடைமுறும் குரு வந்து குரு பலர் இருந்தால் தான் திருமணம் நடக்கும் அதே மாதிரி மாங்கல்ய பலம் இருந்தால் தான் செவ்வாய் செவ்வாய்க்கு வந்து மாங்கல்யகாரன்னு சொல்லப்படுது மங்களகாரன் போது மாங்கல்யத்துக்கு உண்டான கிரகமாக கருதப்படுகிறது அப்போ இந்த குருவும் சேர்ந்திருக்கும் போது கண்டிப்பாக திருமணத்துக்கு உண்டான முயற்சிகள் நடக்கும் திருமணத்துக்கு உண்டான விஷயங்கள் நடக்கும் கிரகராசியிலே சூரியன் புதன் சுக்கரன் இந்த மூன்று கிரகங்களும் எப்பொழுதுமே சேர்ந்தாலே அதியோகம் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லப்படுகிறது அப்போது இந்த அதியோகமும் இந்த ஆடி மாதத்திலே அவர் அவர்கள் ராசி கேட்டுற மாதிரி இருக்கும் இடத்தை பொறுத்து பழங்கள் பலாபலங்கள் நன்மையான பலங்கள் தான் கிடைக்கப்போகுது அதியோகம் என்றால் யோகத்துக்கும் மிஞ்சிய யோகம் தான் அதியோகம்னு சொல்லப்படுது மூன்று கிரகங்கள் மூன்று கிரகங்களுமே சூரியன் ஆத்மகாரகன் தந்தைக்குரிய பித்தூர்காரகன் சொல்லப்படுகிறது சுக்கரநான பண்டவர் கலத்திரகாரன் சொல்லப்படுகிறது எல்லா வசதி வாய்ப்புகளுக்கும் எல்லா சௌபாக்கியமும் கிடைக்கக்கூடிய கிரகமாக கொடுக்கக்கூடிய கிரகமே பகவானாக சொல்லப்படுகிறது புதன் புதன் வந்து மாதுல வித்யாகாரகன் சொல்லப்படுது உறவினர்கள் வரைகை நட்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வாணிகம் வர்த்தகம் இது மாதிரிலாம் சொல்லப்படுது கொண்டான இப்போ அந்த மூன்று பேரும் பொழுது நல்ல பலன்தான் கண்டிப்பாக நடக்கப்போகுது அதே மாதிரி கண்ணிராசியிலே கேது கேது வந்து புதன் வீட்டில் இருக்கலாம் தவறில்லை அப்போது புத்தி சாதுரியம் குழந்தைகளின் கல்வி வளர்ச்சி புதிய கல்விக் கொள்கை கண்டிப்பாக ஏற்படும் இதெல்லாமே நடக்கும் அதே மாதிரி விருச்சிகத்திலே சந்திரன் நீசப்பட்டாலும் அவர் குருவுடைய பார்வையை பெறுகிறார் இதுதான் முக்கியமாக சொல்லப்படுது இது ஒரு யோகம்தான் சந்திரனும் குருவும் ஒரு ஒரு பார்த்துக்கொள்கிறார்கள் அப்பொழுது குரு சந்திர யோகம் மேலோங்கி நிற்கிறது அப்போது ஆடி மாதத்தில் இந்த மூணு யோகங்களும் அந்த யோகத்துடைய பலனை கண்டிப்பாக கொடுத்துதான் ஆகும் அவரை ராசி கேட்டபடி அந்த சாண பலனை கண்டிப்பாக கொடுக்கும் அப்போது விருச்சிகத்தில் சந்திரன் இருக்க போது கடல் கணிந்த வணிகம் சிறப்பாக இருக்க போகிறது கப்பல் வழி போக்குவரத்து மேம்படுத்தப்பட போகிறது இது இல்லாமல் நீருக்கடியிலே அரசாங்கத்தின் மூலயமாக மக்களுக்கு ஏற்ற வகையிலே நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது நீர்கடியிலும் போக்குவரத்து நடக்கும் அது மாதிரிலாமே நடக்க போகுது இதெல்லாமே வந்து இந்த ஆளி மாதத்தில் நடக்கக்கூடியும் பெரும்பாலும் நல்ல விஷயம் தான் நடக்கப்போகுது அதுவும் அம்மன் மாதம் சொல்ல போது அம்மனுடைய அருள் கண்டிப்பாக பரிபூர்ணமாக கிடைக்கும் எல்லாருக்குமே கிடைச்சி எல்லாருமே எல்லா நலம் பெற்று வாழ போகிறீங்க இந்த பொது பலன் வந்து பார்க்கும்போது கும்பத்திலே சனி பகவான் இருக்கிறார் சொந்த வீட்டில் தான் இருக்கார் அவர் அவருடைய ஒவ்வொருத்தருடைய ராசிக்கு ஏற்ற மாதிரி அவர் பலன் கொடுப்பார் அதுவும் கும்பசனின்றது ரொம்ப விசேஷமான நற்பணன்னை தான் கொடுப்பார் அவர் இப்போ வக்ரகதியில் இருந்தாலும் அந்த கும்பராசிலே தான் இருக்கிறார் அதனால் அவருடைய பலாபலனும் நல்லா தான் இருக்கப்போகுது அந்த வகையில் பார்க்கும் பொழுது கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானால் விவசாயங்கள் நல்ல செழிப்பாக வளரக்கூடிய அமைப்பாக இருக்கிறது பூமி லாபம் அப்புறம் வந்து மழை மழை நிறைய வரும் அதிக மழை அதிக வெள்ளம் விவசாயத்தில் நல்ல வளர்ச்சி இது மாதிரிலாம் நடக்கும் இதுவும் இல்லாமல் சில சில சண்டை சச்சலும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதன் பிறகு பார்க்கும்பொழுது ஒரு ஒரு விமர்சிப்பது கோல் சொல்வது சண்டை மூட்டி வேடிக்கை பார்ப்பது இதெல்லாமே நடக்கும் இது வீட்லேயும் நடக்கும் நாட்டிலையும் நடக்கும் இது மாதிரிலாம் போகுது மீனத்தில் இருக்கிற ராகுவால் முன்னுமே சொன்ன மாதிரி ராகுன்றபோது அது போக்குவரத்து கிரகமாக சொல்லப்படுது வாகன காரகன் சுக்கரன் அந்த வாகனத்தை இயக்கி போக்குவரத்தை ஏற்படுத்த போகக்கூடிய கிரகம் வந்து ராகு பகவான் அப்படி தான் சொல்லப்பட்டிருக்கு சாஸ்திரத்தில் அதே மாதிரி அந்த ராகு மீனத்தில் இருப்பதனால் கடல் கடந்த வாடகம் செழிப்புறும் போக்குவரத்து முன்னே சொன்னேன் இல்லையா கடல் நீர் கடலில் போக்குவரத்து அதிகமாக இருக்கும் எல்லாமே நல்லபடியாக இருப்பாங்க மீனவர்கள் வந்து வாழ்க்கை நல்லா வளம் பெறும் இதெல்லாமே நடக்கும் நல்லது நடக்கும்போது சில கெட்டதுங்க வரும் அப்போது நீரின் மூலியமாக பரவக்கூடிய கிருமிகள் மூலமாக மக்களுக்கு பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது அதனால் நீரை வந்து பாதுகாப்பாக காய்ச்சி குடிக்க வேண்டும் அதை சுத்தப்படுத்தி குடிக்க வேண்டும் நல்ல நீரை மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும் இப்படி தான் பண்ணிக்கிட்டு மக்கள் அம்மனுடைய ஆடிப்பூரம் ஒரு அம்மன் பிறந்த நட்சத்திரம்னு சொல்லப்படுது பூரம் அது வந்து ஆண்டாளுக்கு ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாள் கோயிலில் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது எல்லா அம்மன் கோயிலும் விசேஷமாக இருக்கும் பெரும்பாலும் அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலில் வெகு விமரிசையாக கொண்டாடப்படும் ஆடிப்பூரம் அதே போல் இந்த ஆடி பெருக்கு வருகிறது ஆடி மாதத்திலே ஆடிப்பெருக்கு ஆடிப்பெருக்கன்று எல்லா சுபகாரியங்களும் செய்யலாம் கிராமத்தில் இருப்பவர்கள் எல்லாமே அந்த ஆற்று ஆற்றுக்கரை ஏரிக்கரை குளக்கரை இங்கெல்லாம் போய்ட்டு விலக்கேற்று வழிபாடு செய்வார்கள் மாங்கல்யம் பிரித்து கோர்த்து கொள்வார்கள் இதெல்லாம் ஆடிப்பெருக்கு நல்ல விசேஷமான மாங்கல்ய பலம் உண்டாகும் இதுவும் இல்லாமல் ஆடிப்பெருக்கன்று புதிய வாகனங்கள் வாங்கலாம் புதிய பொருட்கள் வாங்கலாம் புதிய நற்காரியங்கள் செய்யலாம் ஆடி மாதத்தில் எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க ஆனால் அதற்கு விதிவிலக்காக ஆடிப்பெருக்கன்று அனைத்தையும் செய்யலாம் என்பது சாஸ்திரம் சொல்லக்கூடிய விஷயம் அப்போ ஆடிப்பெருக்கில் எல்லா விஷயமும் நல்ல விஷயம்னா பண்ணலாம் இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லதாக சொல்லப்பட்டிருக்கு அதனால் இந்த ஆடி மாதம் உங்களுக்கு எல்லா வகையில் ஏற்றமாக தான் இருக்க போதுன்னு சொல்லி நீங்கள் எல்லா நலமும் பெற்றும் வாழணும்னு சொல்லி வாழ்த்தியை என்னுடைய உபாசன மகாவாரங்க பண்ணுகிறேன் ஓம் மகிஷத் பஜாகி வித்மகி சண்ட கஸ்தாதிமிகை தன்னோ வாராகி வராக பரிபூர்ணமாக கிடைக்கும்னு சொல்லி வாழ்த்தி அடுத்து பனிரெண்டு ராசிக்க பலனையும் சொல்லப் போகிறேன் அன்பு நேர்களே பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ஆடி மாத ராசி பலன்கள் தான் சொல்ல சொல்லிட்டு வரேன் அந்த வகையில் இப்போது ரிஷபராசிக்கு சொல்லப்பார் ரிஷபராசிக்கு ஏற்கனவே குரு ஜென்ம குருவாக வந்து அமர்ந்திருக்கிறார் இப்போது இந்த ஆடி மாதத்தில் துவக்கத்தில் செவ்வாய் பகவான் வந்து சேர்ந்திருக்கார் அப்போது யோகத்தை கொடுக்கக்கூடிய அம்சமாக விளங்குறது அப்போது குரு ஜென்மத்தில் இருந்தாலும் இந்த செவ்வாய் இருக்கிறதுனால குருமங்கள யோகம் ஏற்பட்டு உங்களுக்கு அந்த கெடுபலாம் குறைஞ்சிரும் இதுதான் விஷயம் யோகம் வந்ததுனாலே ஒரு கெட்ட விஷயம் போய் நல்ல விஷயந்தான் வரும் அப்போ ஜென்மகுரு வந்து என்ன பண்ணியிருப்பார் உங்களுக்கு எதுவுமே செய்ய முடியாமல் இருப்பார் ஒரு சுறுசுறுப்பு போயிருக்கும் எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாமல் இருக்கும் கை கட்டிப்பட்ட மாதிரி இருக்கும் அங்கே போகணும்னு நினைச்சம் போக முடில இங்கே போகணும்னு நினச்சம் போக முடில எதுவுமே செய்ய முடியலையே அப்படின்னு ஒரு வேண்டா வெறுப்பாக இருந்திருப்பீங்க ஒரு விரக்தியாக இருந்திருப்பீங்க மனக்குழப்பத்துலேயே இருந்திருப்பீங்க எல்லாமே தாம தடைகள் தாமதமாகவே இருந்திருக்கும் அதெல்லாமே மீறிப்போ இந்த செவ்வாய் வந்து சேர்ந்தனால யோகத்தை கொடுத்து எல்லாம் கடை கடை கடனும் இங்கே கிளியர் ஆகிடும் டக்குன்னு சுறுப்பு உடம்பு சுறுசுறுப்பாக இருக்கும் ஒரு நாள் இருக்கிற உடம்பு ஒரு நாள் இல்லைன்னு சொல்லுவாங்க பெரியவங்க சொல்லி கேட்டிருப்பீங்க அது மாதிரி தான் நடக்கும் இதனால் அவர் இந்த சோம்பலாக இருந்த உடம்புலாம் சுறுசுறுப்பாகிடும் அதுக்கப்புறம் பல வேலை எழுது போட்டு செய்வீங்க எதிர்பாராத உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும் நீங்கள் மற்றவங்களுக்கு போய் உதவி பண்ணுவீங்க அப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா நிறைய பிரயாணங்கள்லாம் ஏற்பட்டு அது மூலிமா நன்மை நடக்கும் இதெல்லாமே தான் அந்த யோகத்தினால் ஏற்படக்கூடிய விஷயங்களாக இருக்க போது அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மூணாம் இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சூரியன் சுக்கரன் புதன் இருக்காங்க அப்போது தைரியம் தன்னம்பிக்கை எல்லாமே மேலோங்கும் உங்களுக்கு மாமனார் மாமியார் ஒரு வகையில் உதவிகள் கிடைக்கும் இளைய சகோதரி மூலிமா உதவி கிடைக்கும் அது சகோதரியாக இருந்தாலும் சரி சகோதரனாக இருந்தாலும் சரி தம்பி தங்கச்சி சொல்கிறோம் இல்லையா அவங்க மூலியமாக உதவி கிடைக்கும் அவங்க நல்லா வ வசதி வாய்ப்புகள் இருப்பாங்க அவங்க வந்து உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க அதே மாதிரி நீங்களும் அவங்களுக்கு உதவி பண்ணுவீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு உதவிகரமாக இருப்பீங்க இதெல்லாமே நடக்கும் அது இல்லாமல் இந்த ரிஷப ராசிக்கு பார்த்திங்கன்னா அந்த ராசேபி சுக்கரனும் அந்த புதன் சூரியனுடன் சேர்ந்து யோகத்தை கொடுக்குறார் அப்போது அந்த மாதிரி கொடுக்கும்போது தந்தை வழி உறவு மாமன் மைத்துனர் வகை மனைவி வகை எல்லாமே ஒன்றா சேர்ந்து வந்து ஒரு உதவி கிடைக்கிறதுக்கிட்ட வாய்ப்பு வரும் அப்போ எல்லா வகையிலும் உதவி கிடைக்கும்போது உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் அந்த மாதிரி ஒரு காலகட்டம் தான் இப்போ நடந்துகிட்டு அது மாதிரி உங்களுக்கு நடக்க போகுது எதிர்பார்த்த இடத்துல இருந்தெலாம் நல்ல விஷயங்கள் வந்து செய்கிறோம் உங்களுக்கு அரசாங்கத்து மூலியமாக அனுகூலம் கிடைக்கும் அரசாங்கத்து மூலிமா நிறைய திட்டங்கள் இருக்குது இல்லையா அதில் அந்த இப்போது கிடை கிடைக்கக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்கு நிறைய பேருக்கு நான் எழுதி போட்டேன் மனு கொடுத்துட்டு வந்தேன் ஒன்றுமே இல்லை கிணத்துல போட்டு கல் மாதிரி இருக்குது அப்படின்னா சொல்லி புலம்பின்னு தருப்பீங்க அது எல்லாமே இப்போ விலகி இந்த மாதம் உங்களுக்கு அந்த அரசாங்கத்து ஆதரவு கிடைக்கும் ஃபோன் மூலிமா செய்திகள் வந்து சேரும் இல்லை யாரோ ஒருத்தர் வந்து சேருவாங்க ஒரு போஸ்ட்டில் வந்திருப்பாங்க அவங்களுக்கு மூலமாக வேண்டியவங்களாக இருப்பாங்க அரசாங்க ஊழியராக இருப்பாங்க என்னப்பா இந்த மாதிரி பிரச்சனை நான் ஒன்றும் பண்ணித்தரேன்ப்பா உடனே சைன் பண்ணுவாங்க இல்லைன்னா ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க உங்களுக்காக அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு அந்த அரசாங்கத்து திட்டங்கள் நலத்திட்டங்கள் எல்லாமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா அப்போ அது மாதிரிலாம் இப்போ உங்களுக்கு போகுது அதில் சந்தோஷமாக இருப்பீங்க நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுப்பீங்க அனுபவங்கள் நிறைய ஏற்படும் உங்களுக்கு அதையும் நீங்கள் அனுசரித்து நடந்துப்பீங்க பெண்கள் மூலியமாக உதவிகள் கிடைக்கும் அதே மாதிரி அது உறவினராக நட்பனாக இருக்கலாம் அவங்க மூலியம் உதவி கிடைக்கும் இந்த கெட்ட பேர்லாம் போய் நல்ல பேர்லாம் வந்துடும் இது மாதிரிலாம் நடக்கப்போகுது ஏன்னா நேரங்காலம் வந்து எல்லாேருக்குமே ஒரே மாதிரி இருக்காது இந்த மாதிரி கிரகங்கள் மாறும்போதும் நம்முடைய உலகமே இயங்கிட்டு தான் இருக்குது பூமியும் சுற்றிக்கிட்டு தான் இருக்குது கிரகங்களும் சுற்றிக்கிட்டு தான் இருக்குது அப்போது எல்லாமே சுயேட்சையால் தான் இருக்குது அப்படி இருக்கும்போது நம்மளும் சுற்றிக்கிட்டு தான் இருக்கும் காலையில் போகிறோம் நைட்டு வந்து படுத்துக்கிறோம் அவ்வளோதான் அப்போது எல்லாருக்குமே வாழ்க்கை வந்து ஓடிக்கிட்டு தான் இருக்குது அதே போல் தான் கிரகங்கள் ஓடினு இருக்கும்போதும் நம்மளுக்கு பலாபனங்களும் மாறி மாறி தான் வரும் அதனால் இப்போ உள்ள காலகட்டங்கள் இப்போ உங்களுக்கு நல்ல காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல கேது பகவான் இருக்கார் அதனால் கொஞ்சம் சஞ்சாரங்கள் குழப்பங்கள் வந்து போகும் முடிவு எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையாக இருக்கும் அது மட்டும் நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு முடிவு எடுக்க முடியலையா குழப்பமாக இருக்கா உட்காந்து தியானம் பண்ணுங்கள் உங்களுக்கு பிடிச்ச சாமியை வேண்டுங்க குலதெய்வமாக இருக்கட்டும் இஸ்வதெய்வமாக இருக்கட்டும் இல்லை எதுவுமே இல்லையா உங்கள் வீட்டு பக்கத்தில் பிள்ளையார் கோயில் எங்கே வந்தாலும் இருக்கும் உங்கள் வீட்டு பக்கத்தில் பிள்ளையார் கோயில் போங்க ஒரு தேங்காய் வாங்கி போங்க உங்கள் தலையை சுற்றி அந்த விநாயகர் முடி காமிச்சு ஒரு கல்பத்தை ஏற்றி உடைச்சிடுங்க உடச்ச உடனேயே கொஞ்சம் நேரத்துலேயே உங்களுக்கு வந்து நல்ல என்ன ப்ளா என்ன பண்ணணும் என்ன திட்டம் பண்ணணும் என்ன யோசிச்சு என்ன பலன் செய்யணும் எல்லாமே உங்களுக்கு தெளிவு வந்துடும் அந்த குழப்பம் போயிடும் எந்த ஒரு விஷயத்துக்குமே விநாயகருக்கு சூறைக்காய் அதாவது திசைக்கான்னு சொல்லுவாங்க அதை உடைத்தால் எல்லா தடைகளும் விலகுன்றது சாஸ்திர உண்மை அதனால் அது மாதிரி பண்ணிவிடுங்க அது மாதிரி பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும் பிரயாணங்கள் மூலிமா நல்லது நடக்கும் முடிஞ்சவங்க பூர்வ புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு புண்ணியஸலங்களை போயிட்டு அது முறைப்படி முன்னோர்கள் செய்ய வேண்டியதில் செஞ்சுட்டு வாங்க அதுக்குள்ளெல்லாமே உங்களுக்கு இப்போ நேரங்காலம் அமையும் அது மாதிரிலாம் பண்ணிவிட்டு வாங்க அது இல்லாமல் உங்கள் சுய விருப்பம் நிறைவேறும் ரொம்ப நல்லா மனசில் ஏதாவது நின்றுப்பிங்க இது நடக்குமா நடக்காதுன்னு அதெல்லாம் இப்போ கண்டிப்பாக நடக்கும் கண்டிப்பாக ரிஷபராசி கண்டிப்பாக நடக்கும் இது மாதிரிலாம் நடக்கப்போகுது அடுத்ததாக பார்த்திங்கன்னா சந்திர பகவான் ஏழில் உட்காந்துருக்கார் அப்போ சந்திரன் ஏழில் இருந்தால் கூட நீசம் வந்தாலும் குருவுடைய பார்வை பெறுறார் இந்த மாதத்தில் அப்போது கணவன் மனைக்குள்ளே இருந்த அந்நியம் ரொம்ப அதிகரிக்கும் உடத்த ஒருத்தர் விட்டு கொடுத்து போவீங்க சண்டை போட்டெல்லாம் குறைஞ்சி நம்ம ஏன் இப்படி வீணாக சண்டை போட்டோம் அப்படின்னு நினச்சி அவங்கள வெளியே கூட்டின்னு போவாங்க சந்தோஷப்படுத்துவீங்க அதே மாதிரி அவங்களும் உங்களுக்கு உதவி விரிதமாக இருப்பாங்க வீட்டில் நல்லபடியாக கவனிப்பாங்க எல்லாமே நடக்கும் அதே மாதிரி பங்காளிகள் கூட்டாளிகள் இவங்க மூலிமா கூட நல்லது நடக்கும் உங்களுக்கு எல்லாமே நடக்கப்போகுது இது மாதிரி நடக்க நடக்கப்போகுது அப்படின்னு சொல்லிவிட்டு அடுத்த பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்கார் அப்போது உத்தியோகம் தொழில் வியாபாரம் இந்த மாதிரி வகையில் கொஞ்சம் சிறு சிறு பிணக்குகள் வந்து போகும் எப்படின்னு கேட்டிங்கனாக்கா வேலை செய்கிறது கொஞ்சம் கூட ஒர்க் பண்ணுவாங்க இல்லையா நம்ம அசிஸ்டண்ட் இருப்பாங்க நம்மளுக்கு மேலே இருப்பாங்க கீழே இருப்பாங்க அவங்க மூலிமா சில சில பிரச்சனைகள் அவங்க சொல்லி நீங்கள் கேட்க வந்துருப்பீங்க அதை வந்து அவங்க மனசில் வச்சுக்கிட்டு அவங்க வேறு மாதிரி பண்ணுவாங்க அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் இப்போ உள்ள காலகட்டத்தில் இது மாதிரி இருக்குன்ற போது எதோடய ஒத்து போகணும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும் அப்போது உங்கள் கீழே வேலை செய்கிறவங்களாக இருந்தாலும் சரி உங்களுக்கு மேலே வேலை செய்கிறவங்க இருந்தாலும் சரி அவங்களோட அட்ஜஸ்ட் பண்ணி போனால் உத்தியோகத்தில் எந்த பிரச்சனையும் வரதுக்கு வாய்ப்பு இல்லை அது இல்லாமல் வியாபாரத்திலும் சரி கூட்டாளிகள் பங்குதாரர்கிட்டையும் இணக்கமாக இருக்கணும் தொழிலையும் நல்லா இணக்கமாக இருக்கணும் எல்லாருடையும் ஒத்து போகணும் மற்றவங்க சொல்கிறத அபிப்பிராயத்தை கேட்கணும் அப்போ தான் அவங்களுக்கு நல்லது நடக்கும் நீங்களே நான் தான் ராஜா நான் தான் மந்திரி இருக்கக்கூடாது அப்படி உள்ள காலகட்டங்களும் இப்போ இருக்குது அதனால் நீங்கள் பக்குவமாக நடந்துக்கிட்டிங்கன்னா இந்த தொழில் உத்தியோகம் வியாபாரம் இதெல்லாமே வளர்ச்சி அடையும் நல்ல நிலைமைக்கு வரும் சரளமாக போயின்னு இருக்கும் எப்பவுமே வண்டி ஓடுதா ஆ ஓடுது பண்ணுறவல அந்த மாதிரி அது ஓடிக்கிட்டே இருக்கும் இல்லைன்னா பிரச்சனைகள் வந்தால் வண்டி நின்றுடும் மனசு கஷ்டம் வரும் வருமானம் வரலனால எல்லாமே கஷ்டமாக வந்துடும் மனுஷனுக்கு அதுதான் பணம் மட்டும் கையில் இல்லைன்னா சில பேர் வீட்டிலே இருப்பாங்க போக மாட்டாங்க என்ன பண்ணு கேட்டால் கையில் காசு இல்லைப்பா ஏன் காசு இருந்தால் தான் வெளியே போவோம் அதனால் உண்மை இப்போ உள்ள காலகட்டத்தில் கையில் காசு இருந்தால் தான் வெளியே போக முடியும் இல்லைன்னா வெளியே போக முடியாது வண்டியில் போனாலும் பெட்ரோல் போடணும் காசு இருந்தாலும் தேவையான பொருள் வாங்கலாம் நம்மளுக்கு உடம்பு பார்த்துக்கலாம் எல்லாமே செய்யலாம் படம் இருந்தால் அதனால தான் இது மாதிரிலாம் சொல்லுவாங்க விரக்தியாக அதுக்கு தான் இந்த உதாரணம் சொன்னேன் அப்போது இவங்களுக்கு வந்து எல்லா விஷயமும் விஷயம் இப்போது அனுசரித்து நடந்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு அடுத்ததாக உங்களுக்கு ராகுபவனுடைய பலன் வந்து எப்படி கிடைக்க போகுதுன்னா பெண்கள் மூலியமாக பெண்கள்னால் நல்ல பிரபலமான பெண்கள் உங்கள் நட்பு வட்டாரத்தில் உரையுணர் வகையில் இருப்பாங்க இல்லைன்னா திறமைசாலையாக இருப்பாங்க அந்த மாதிரிலாம் இருப்பாங்க அவங்களாம் மூலிமா உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும் அவங்களே வந்து உங்களுக்கு செய்வாங்க நீங்கள் நினச்சி பார்த்துருக்க மாட்டிங்க அந்த மாதிரி உதவிகள் கிடைக்கும் போக்குவரத்து மூலிமா நல்ல பலன்கள் கிடைக்கும் போக்குவரத்து மூலிமா தொழில் பண்ணுறாங்க பார்த்திங்களா அப்படி நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு அதனால வளர்ச்சிகள் ஏற்படும் இப்போ வண்டி ட்ராவல்ஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு ஒன்று ரெண்டு வண்டி வாங்கி போடுவீங்க ரொம்ப நிறைய வாடிக்கையில் வந்து சேர்ந்துருவாங்க பிரயாணங்கள் தொடர்ந்துக்கினே இருக்கும் உங்கள் வண்டி வாடகை கூட்டிக்கினே இருப்பீங்க மாதிரிலாம் நடக்கும் அதே மாதிரி அந்த வண்டி மூலிமா ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க அதுவும் போக்குவரத்து தானே அதுலேயும் நல்லது தான் கிடைக்கும் நிறைய ஏற்றுமதி பண்ணுறது இறக்குமதி பண்ணுறது எல்லாமே அதிகமாக வந்து சேரும் அதுதான் இப்போ சொல்ல வர்றது இப்படிலாம் நடக்கப்போகுது இப்படி சொல்லிட்டு நீங்கள் வந்து இப்போ உள்ள காலகட்டங்கள் உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகளும் இருக்க தான் செய்யுது அப்போது எனக்கு என்ன பண்ணணுன்னு கேட்டிங்கனாக்கா குரு குரு பகவான் இல்லையா அவர் வியாழக்கிழமையில் குரு தக்ஷணாமூர்த்தியை காலையிலும் நவக்கிரகத்தில் இருக்கிற குரு நல்லா புரிஞ்சுக்கணும் தட்சிணாமூர்த்தி வேறு குரு வேறு அதுதான் நான் எல்லா பதிவு சொல்லிட்டு வரேன் குரு தட்சிணாமூர்த்தி வந்து சிவனுடைய அம்சம் அவர் வந்து வியாழக்கிழமை காலையில் வழிபட்டு வரணும் வசதி வாய்ப்பில் இருந்தால் அபிஷேக ஆராதனை பண்ணலாம் மூக்கடல் மாலை போட்டு முல்லை மலர் இல்லைன்னா சாமந்தி பூ இரண்டும் பிடிக்கும் இது கிடைக்காத பட்சத்தில் வேறு பூ போட்டுக்கலாம் இது பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்லது நடக்கும் அதே மாதிரி மாலை வேலையிலே நவக்கிரகத்தில் இருக்கிற குருவுக்கும் அதே மாதிரி மஞ்சள் ஆடை சாத்தி மூக்கடல் மாலை போட்டு வசதியிலிருந்தால் அபிஷேக ஆராதனை பண்ணலாம் இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும் உங்களுக்கு குருவாக தேர்ந்தெடுத்துருந்தீங்கன்னா யாராவது குருவாக இருந்தாங்கன்னா அவங்க உயிரோடு தான் அவங்களுக்கு போய் ஆசீர்வம் பண்ணிட்டு வரலாம் அவங்களுக்கு தேவையான செய்யலாம் அவங்களுக்கு உங்களோட உழைப்பை கொடுக்கலாம் அவங்ககிட்ட நீங்கள் அவங்க சொல்கிற பேச்சு கேட்டு வந்தீங்கன்னா சந்தோஷப்படுவாங்க அது மூலியமாக உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படி இல்லைன்னா குருமுகமாக இருக்கிற ம மறைந்தவர்கள் மகான்கள் சொல்லப்படுகிறது இல்லையா இப்போது பாபா சாய்பாபா மகா பெரிவால் ரமண மகரிஷி இது மாதிரி நிறைய மகான்கள் சொல்லப்படுறாங்க இல்லையா ராகவேந்திரர் இவங்க மாதிரிலாம் வாங்கிட்டு வரலாம் இவங்கெல்லாம் வேழைக்கிழமியில் வாங்கிட்டு வரணும் பௌர்ணமியில் வந்து நீங்கள் சித்தர் ஜீவசமாதி தரிசனம் பண்ணிட்டு வந்தால் நல்லது பௌர்ணமியில் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது அன்றைக்கி போய் பண்ணிட்டு வந்தீங்க நல்லது நடக்கும் தான பார்க்கும்போது பெண்களுக்கு அதிகமாக தான தருமம் பண்ணுங்கள் உடை வாங்கி கொடுக்கலாம் அப்புறம் வந்து சாப்பாடு தண்ணி சாப்பாடோட தண்ணி வாங்கி சேர்த்து வாங்கி கொடுக்கணும் சுமங்களுக்கு பெண்களுக்கு வந்து உதவி பண்ணலாம் கல்யாணமாக நிற்கிற பொண்ணுக்கு உதவி உத்தாசம் பண்ணலாம் ஏழ்மையாக இருக்கவங்களுக்கு எல்லாம் பண்ணிட்டு வந்திங்களா தான பண்ணி இந்த இறைவனு பண்ணிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும் அதுவும் வெள்ளிக்கிழமையில் ஆடி மாதமாக இருக்குது வெள்ளிக்கிழமையில் அம்மனுக்கு வந்து நீங்கள் ரொம்ப விசேஷமாக பண்ணணும் ஏன்னா உங்கள் ராசிக்கு அம்மன் வந்து ரொம்ப வழிபாடு ரொம்ப நல்லதாக சொல்லப்படுது முடிஞ்சால் நீங்கள் ஏற்கனவே தீ மிதிக்கிறவங்கள்தான் தீ மிதிக்கலாம் இல்லைனாக்கா அந்த ஆளுக்கு குத்துறவங்க இது மாதிரிலாம் பண்ணலாம் அம்மனுக்கு வந்து காவடி நீர் தீச்சட்டி கூட ஏந்துவாங்க தீச்சட்டி ஏந்துவாங்க அந்த மாதிரிலாம் பண்ணலாம் இதெல்லாம் பண்ணிட்டு வந்தால் நல்லதுன்னு சொல்லிட்டு அந்த கலந்துக்குங்க இதெல்லாம் செய்யணும்னா கூட அந்த திருவிழாவில் கலந்துக்கிட்டு வந்தீங்கனாலே அம்மனுடைய அவரது பரிபூர்ணம் கிடைக்கும் சொல்லி நீங்கள் இந்த ஆடி மாதத்தில் எல்லா நலமும் பலம் பெற்று வாழ்போரின் சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்